லட்சுமி, அந்த ஓட்டு போடுறதுக்கு எல்லா ஃபார்மும் கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்துட்டியாம்மா?
ஆ, கொடுத்துட்டு வந்துட்டேன் ராணி. என்ன கூட்டம்! போன வாரத்துலேருந்து நடந்துட்டு கிடக்குறேன் நான். நேற்று போய் கொடுத்தா இப்போ நாளைக்கு வந்தாங்க, டீச்சர் லீவாம்மா, கையெழுத்து போடுற கால் இல்லைன்னுட்டு. அப்புறம் இன்னைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். இன்னொரு மூணெண்ணம் கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு சீட்டு. அதை கொண்டு போனது ஓட்டெல்லாம் போட முடியுமாம்மா?
ஏன் கேட்டு லட்சுமி, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஒரு ஓட்டு போடுறதுக்குள்ளே நமக்கு தலைவலி வந்துட மாட்டிருக்குது.
ஆ, ஆமாம் ஆமாம். சரி ராணி, என்ன ஊருக்குள்ளே அவளையும் காணோம். அந்த நெட்டக்காளி நடந்துட்டே கிடப்பா, அவளையும் காணோம்.
ஆமாம் லட்சுமி, ஆளையவே காணோம். எங்காவது கடைகண்ணிக்கு போயிருப்பாளுக்கு, அப்படியே போயிட்டு வருவாளுக்கு சாவகாசமா.
அதானோ, வேலையா வெட்டியா அப்படியே ஊரு மாடு மாதிரி ஊரே சுத்திட்டு திரிய வேண்டியதான். ராணி, லட்சுமி, இங்கதான் இருக்கிறீங்களா?
ஆ, வா கிரிஜா, இந்த சும்மா காத்தாட உட்காரலான்ட்டு வந்தோம். வா உட்காரு.
உட்கார்றதா? என்ன விஷயம் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? என்னம்மா, என்ன விஷயம்? ஆட லட்சுமிக்கா, என்னக்கா மறந்துட்டீங்களா? நம்ம பெரிய கடை வீதி கோயில்ல இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்றாங்கல்ல, போலையா நீங்கெல்லாம்?
அடே, அதை மறந்துட்டனே. ஐயோ, மறந்தே போயிருச்சு. கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சாம்மா கிரிஜா?
ஐயே, இது எப்படி நான் மறந்தேன்? அது சரி, வீட்டில் ஊருப்பட்ட வேலை, எங்க நினப்பு இருக்கிறது? விசேஷமெல்லாம் முடிஞ்சிருச்சா? இல்லை இல்லைக்கா, இப்போதான் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம்மா, இன்னும் கும்பமெல்லாம் வைக்கலையாம்மா. நான் அங்கே தான் போயிட்டு இருக்கேன். வாங்க அவன் போகலாம்.
ஆ, சரிம்மா போகலாம். முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம் நீயே, கொஞ்சம் ரெடியாக இருந்திருப்போம். சரி பரவாயில்ல, வா போகலாம்.
என்னக்கா அந்த வளரு, சுந்தரி, அனிதாலாம் மூணு பேரும் எப்பவோ போனாலுங்களே, உங்கள்கிட்ட சொல்லலையா? ஆ, சொல்லுவாளுக. அவளுக்கு அதெல்லாம் நினப்பு இருக்குதா? அதெல்லாம் விட்டா போதும்னு ஓடி இருப்பாங்க. சரி வாங்க, நம்ம போகலாம்.
கூட்டமா கிரிஜா கோயிலில்?
ஆ, அதெல்லாம் சரியான கூட்டக்கா, தூரமாக நின்று தான் பார்க்க முடியும்.
ஆ சரி சரி, பார்க்கலாம் வா. இது என்னடி வளரு இந்த கூட்டமாக இருக்குது? இது எப்படி உள்ளே போகிறது?
ஆமாம் சுந்தரி, வீடு எப்படியாவது அடிச்சு பிடிச்சி உள்ள போயிடலாம். அனிதா எங்க?
அனிதாளா? இங்கே தானே இருந்தா. அனிதா, அனிதா, எங்கே போனா இவோ? ஏ பாப்பா, தள்ளி நில்லு, முடி படுது மூஞ்சிக்கே.
அத்தை, எங்க அம்மா பாத்தீங்களா?
ஏ பாப்பா, நீ அனிதா உள்ளதானே? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற?
எங்க அம்மா உள்ள சாப்பிட போனாங்கத்தை, இன்னும் காணோம், அதை பார்த்துட்டு இருக்கேன்.
காணமா? காணாம போறக்குன்னு குழந்தையா? இரு பாப்பா, தின்னு போட்டு வருவா, உட்காரு ஓரமா. ஏ வளரு, அவளை எங்கேன்னு முதல்ல பாரு, ஆளை காணோம்.
நானும் அதான் சுந்தரி தேடிட்டு இருக்கிற, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஆளையவே காணோம். எதுக்கோ கொஞ்சம் தள்ளி அந்த ட்ரம்மு மேலே ஏறி பார்க்கலாம்.
ஏ ட்ரம்மு மேலே ஏறி உடச்சு விட்றாதடி, சண்டைக்கு வந்துட்டு போறாங்க.
விசேஷம்னா எல்லாம் தான் சுந்தரி இருக்கும், அதெல்லாம் பார்த்தா ஆகுமா? அக்கா கொஞ்சம் தள்ளி நிற்கிறீங்களாங்க்கா, கால் முட்டுது.
ஏ அனிதா,
நீ இறங்கு வளரு, பார்க்கறக்கே அசிங்கமா இருக்குது.
அத்தை வளரத்தே, எங்க அம்மா இருக்கிறாங்களா?
என்ன இவ்வளோ கூட்டம், எதுக்கெல்லாம் அடைச்சிட்டு நிக்கிறீங்க? லைன்ல நில்லுங்கம்மா எல்லாரும்.
அதான் நிக்கிறாங்கண்ணா.
நிக்கிறாங்க நிக்கிறாங்க.
ஏ யாருமா நீ இப்படி ஏறி கொண்டிருக்க குரங்கு குட்டியாட்ட? இறங்குமா கீழே. அதான் இறங்கிடுறாங்க. ஏ அனிதா, ஏ அனிதா, இங்க திரும்பி பாருடி. ஏம்மா குடிக்கிற தண்ணியில் இப்படி ஏறி கொண்டிருக்கிறீங்க, இறங்குமா கீழே.
ஏ வளரு, இறங்கி வந்துரு.
ஐயோ அண்ணா சாரிங்கண்ணா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணா.
ஏ இறங்குடி கீழே.
ஆ இரு சுந்தரி, இறங்குற, இறங்கவே முடியலடி. ஏம்மா ஏம்மா என்னம்மா பண்ற? அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்கண்ணா, இறங்கிக்கிறேன். ஏம்மா விடுமா என்ன, விடுமா என்ன. இதான் முடிஞ்சிங்கண்ணா, முடிஞ்சு இறங்கிட்டேன். சரி என்ன பொம்பளை நீ, தள்ளுமா அந்த சைடு. என்னாச்சுன்னு இவ்வளோ வெறப்ப போறாரு, ஒரு உதவி தானே.
ஏ வளரு, வா முன்னாடி போலாம் வா. சாமியாச்சும் கும்பிட்டு போட்டு வரலாம். இப்போதைக்கு நடக்காதாட்டு இருக்குது இங்க அன்னதானம்.
ஆமாம் சுந்தரி, சாமி கும்பிடவே மறந்துட்டோம். சரிவா போயிட்டு வரலாம்.
ஏ பாப்பா, நீ எங்க கூடயே வா.
ராணி சாமி பாத்துருவோமா? அது கும்பாபிஷேகங்கிறனால இத்தனை கூட்டம், இல்லைன்னா கூட்டமெல்லாம் இருக்காது. அது கொஞ்ச நேரத்தில் பார்த்துட்டு போயிடலாம் கிரிஜா.
ஆமாம்மா, வீட்டில் போய் உட்காந்து என்ன பண்ண போகிறோம்? இங்கேயாவது நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு போகலாம். அன்னதானம் போடுறாங்களாம்மா, கையோட சாப்பிட்டே போயிடுவோம்.
ராணிக்கா மாதிரி இருக்குது. ராணிக்கா.
அனிதா, ஏம்மா கோயிலுக்கு வரேன்னு தெரிஞ்ச ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? நாங்களும் வந்திருப்போம்ல.
ஆ உங்களுக்கு சொல்லலையேக்கா சுந்தரி, அவ சொல்லியிருப்பான் தான் நான் நினச்சேன்.
ஆமா, அவளும் சொல்லியிருப்ப, நீ நினைச்சிருப்ப, நல்ல நினப்பு.
கிரிஜாக்கா தேவையில்லாம பேசாதீங்க, எனக்கு தெரியாது, தெரிஞ்சா நான் சொல்லியிருப்பேன், அவ்வளோதான். ராணிக்கா, வளரி சுந்தரியும் பார்த்தீங்களா?
நாங்கள் இப்போதாம்மா வந்தோம், நீங்கள் காலையிலேயே வந்ததாக சொன்னாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டீங்களாம்மா?
இல்லைக்கா, நாங்கள் அன்னதான கூடத்தில் இருந்தோம். இவளுக்கு எங்கே போனாலுங்கன்னு தெரியல, அதை தேடிட்டு வந்தேன்.
காத்தால வந்து சாமி கூட பார்க்காம இந்நேரத்துக்கு அன்னதானத்துக்கு போயிட்டீங்களா?
ஏ சுந்தரி, அனிதா இங்கதான் இருக்கிறாவா?
ரெண்டு பேரும் எங்கடி போய் தொலைஞ்சிங்க?
நாங்கெல்லாம் அங்கே தான் இருந்தோம். கூப்பிட கூப்பிட நீ தான் போயிட்ட முன்னாடி.
எங்கெல்லாம் தேடிட்டு வர்றது உங்களைய?
ஏம்மா சுந்தரி, கிளம்பும் போது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? சொல்லலாம் தான்க்கா வந்தேன். அப்புறம் ஒரு ஃபோன் வந்துச்சுங்களா, அதை பேசிட்டு அப்படியே மறந்துட்டேக்கா. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டீங்களாக்கா? இல்லைம்மா சுந்தரி, என்ன கூட்டம், இனிமேல் தான் சாமி கும்பிடணும். நீங்கள் காலையிலேருந்து சாமி கும்பிடாம இப்போ தான் வரீங்க, என்னம்மா பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம்?
அது ஒன்றும் இல்லை ராணிகா, வந்தோன்னே அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க, சாப்பிட்டோம். 3 பேர் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பந்தியில் பாயாசம் வச்சுட்டு இருந்தாங்க, எங்களுக்கு தரவே இல்லை. அதனால தான் அனிதா உள்ள விட்டு பார்க்க சொன்னா லேட் ஆகி போச்சுக்கா.
சை சோத்து சட்டியை.
இனிமேல் சாமி கும்பிடணும். வாங்க எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிடலாம்.
வளரு, கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குமா, இங்கே நின்னே சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம். சாமி நமக்கு அருள் தராம வேறு யாருக்கு அருள் தரும்?
ஏன் எங்க சுத்த போற இப்போ?
தேவையில்லாம பேசாத வளரு. என்ன கூட்டம் பத்தியா? எப்போ லைன் நின்று சாமி கும்பிட்டு இதெல்லாம் நடக்கிற காரியமா? நாளைக்கு வந்தால் சும்மா காற்று வாங்கிட்டு இருக்கு, சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம்.
ஆமாண்டி வளரு, சுந்தரி சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்கு வேறு தின்னு போட்டு ஒரே மயக்கமாக வருது. பேசாம மரத்தடியில் போய் படுத்து தூங்கிடலாம். ஒரு 4 மணி போல் டீ கடைக்கு போய் டீயை குடிச்சு போட்டு வீட்டுக்கு போனால் சரியாக இருக்கும்.
அப்படிங்கிறியா? அதுவும் சரிதான். சரி, அவங்க கேட்ட நம்ம சாமி கும்பிட்டேன்னு சொல்லிடலாம். வா, அப்படி முன்னாடி நடங்க எல்லாரும்.
ஏய், எதுவும் சொல்லாம போனால் தப்பாக நினச்சிப்பாங்க, இரு சொல்லிகிட்டே போயிடுவோம். ராணிக்கா, சரி நீங்கள் முன்னாடி நடங்க, நாங்கள் பின்னாடியே வரோம். நீங்கள் தாம்மா முன்னாடி நிற்கிறீங்க, அப்படியே திரும்பி நில்லுங்க. எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு லைனாக போயிடலாம். ஒரு 2 மணி நேரத்தில் முடிஞ்சிரும், சாமி பார்த்துட்டு போயிடலாம்.
இருக்கட்டுக்கா, நீங்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டுருக்குறீங்க. நீங்கள் போய் முன்னாடி நில்லுங்க, நாங்கள் பின்னாடி நிற்கிறோம்.
ஆமா ராணிக்கா, நீங்க முன்னாடி வாங்க. பின்னாடி வயசானவங்களாம் நிக்கிறாங்க, முதல்ல அவங்களே அமுச்சு விடுங்க.
ஆரை பார்த்துட்டு வயசானவங்கன்னு சொல்ற?
கிரிஜாக்கா உங்களை தான் பாருங்க, ஜடை கூட போட முடியல, அங்கங்க ராடு ராடா தொங்குது மண்டை, பாவமா இருக்குது. பைத்தி கூட பட்டியட்டு இருக்கிற நீ முன்னாடி வாக்கா முதல்ல.
ஏ ஆரம்பிக்காதீங்கம்மா, தள்ளுங்க அந்த சைடு. ஏ வளரு பின்னாடி போ. ஏ கிரிஜா நீ முன்னாடி வா. ஏ அப்படி நடங்க, முன்னாடி ஓடிடலாம்.
ஏ அறிவு கெட்டவளே, நெட்ட காளி.
சாரி கிரிஜாக்கா, கூட்டத்துல தெரியாம கைப்பற்றுச்சு.
படும் படும் உனக்கு, பார்த்து போ. ஏ முடி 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 விடுடி.
ஏ வளரு, என்ன பண்ற? விடு அந்த அக்காவை.
ஏ வளரு உடுடி, அந்த அக்கா உடு. ஏ வளரு என்ன பண்ற வளரு, உடு வளரு அவளை.
ஐயோ கையை மாட்டிக்கிச்சு பரட்டையோட மண்டைக்குள்ள. என்னை தான் நீங்கள் தான் காப்பாற்றணும்.
ஏ வளரு விடு வளரு அவளை, வாகிருச்சா.
ஏ வளரு உடுடி, பாவண்டி அந்த அக்கா உடு.
ஐயோ அம்மா.